Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணி வைக்கிறத மூணு வாரம் கெட்டு போகாமல் எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத தான் காட்ட போகிறேன். இதை ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம காலையில் பரபரப்பாக சமைக்கக்குள்ளே நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை நான் இஞ்சி பூண்டு ரெண்டையுமே பக்காவாக தோல் உரித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி. வாங்க இது தனித்தனி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ண இஞ்சை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஏன் நம்ம முதல்ல இஞ்சி அரைக்கிறேன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு முதல்ல இஞ்சி அரைக்கிறேன்னா, பூண்டு அரைச்ச வாட்டிக்கு இஞ்சி அரைச்சோம்னா இதனுடைய ஸ்மெல்லு வந்து பூண்டோடைய ஸ்மெல் வந்து இந்த இஞ்சிலையும் ஏறிக்கும். தனியாக இஞ்சி மட்டும் யூஸ் பண்ணுற சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த பேஸ்ட்டை முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணோம்னா நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இஞ்சி டீ போடுறதுக்கோ பொங்கல் தாளிக்கிறதுக்கோ இந்த பேஸ்ட்டை எடுத்து போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அதனால தான் முதல்ல வந்து இஞ்சியை நான் வந்து அரைக்கிறேன். வாங்க இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ வந்து இது ஒரு பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன் பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இப்போ இது ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். பூண்டையும் அதேமாரி மிக்சியில் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நல்லா லைட்டாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, பூண்டையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதுவும் ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு பாக்ஸில் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பேஸ்ட்டு பாக்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கு. பூண்டு பாருங்கள், அவ்வளோ பூண்டும் இந்த அளவுக்கு தான் பேஸ்ட்டு கிடச்சிருக்கு நமக்கு. எவ்வளோ பூண்டு ரெடி பண்ணாலுமே அது மட்டும் நமக்கு பேஸ்ட் கம்மியாக தான் கிடைக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டையும் அரைச்சி ரெண்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இது வந்து அப்படியே வச்சாலே மூணு வாரத்துக்கு கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும், நிறமும் மாறாமல். இல்லை நீங்கள் டீக்கெலாம் இஞ்சி பேஸ்ட் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணி, அதாவது பூண்டுலேயும் இஞ்சி பேஸ்ட்லேயும் கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். மசாலா போடுறதுக்கும் யூஸ் பண்ணுவேன், டீ போடவும் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன், பொங்கல் தாளிக்க யூஸ் பண்ணுவேன். எனக்கு எல்லாத்துக்கும் தேவைன்றதுனால நான் உப்பு ஆட் பண்ணாமல் வைக்கிறேன். இதுவே எனக்கு மூணு வாரம் சூப்பராக நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பூ பூண்டுக்கு ஒரு மூடியும் இஞ்சிக்கு ஒரு மூடியும் நான் எப்பயுமே போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்குன்னா எதில் என்ன பேஸ்ட் இருக்குன்னு டக்குன்னு எடுத்து சமைக்கிறதுக்கு தான். என்னுடைய ஹஸ்பண்டும் இதில் சமைப்பார், என் பையனும் சமைப்பான், என் பொண்ணும் சமைக்கும். அதனால் இந்த டிஃப்ரென்ஸ் நம்ம வச்சுட்டோமா எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் இருக்கவங்களுக்கு பிங்க் கலரில் இஞ்சி பேஸ்ட்டும் ப்ளூ கலரில் பூண்டு பேஸ்ட்டும் இருக்குதுன்றதுக்காக நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டு மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா எதில் எந்த பேஸ்ட் இருக்குன்னு கரெக்டாக எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் அழகாக ஸ்டோர் பண்ணி மூடி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்ச அந்த மிக்சியை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு ஓட்டு ஓட்டி ஒரு சின்ன பாக்ஸில் ஊற்றி வச்சிட்டோம்னா மறுநாள் சமைக்கக்குள்ளே இதை யூஸ் பண்ணி சமைச்சி முடிச்சிடலாம். இது ஒரு டிப்ஸு உங்களுக்கு, வேஸ்ட் பண்ணாமல் அதை பண்ணுறதுக்காக சொல்கிறேன். இது ஒரு மிக்சி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்த அந்த தண்ணி நாளைக்கு சமைக்கக்குள்ளே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.